சுருங்கும். விஞ்ஞானி சொல்றான்ல, அது அல்ல அன்னைக்கே சொல்லிட்டான். இதெல்லாம் விட்டுருவோம். மேல போக முடியும், எப்படி வேணாலும் போகலாம், எல்லாத்தையும் அனுமதிச்சுட்டான். அப்ப மேல உனக்கு இவ்வளவு தொலைவுக்கு போறதுக்கு நீ வந்து முயற்சி பண்ற, போயும் காட்டிட்ட, போவதற்கு சாத்தியம் இருக்குது என்கிற அளவுக்கு நீ அதுக்குரிய தியரியை தெளிவாக சொல்லுகிறாய். இப்படி போன உனக்கு பூமி, நீ வாழ்ற பூமி கீழே போக முடியுமா? மேல 3 லட்சம் மணியிலப்பா, மேலங்கிற ஆகாய விழுந்துரும் பயமாச்சு இருக்கு. நீ வாழுகிற இந்த நிலப்பரப்புல எவ்வளவு கீழே போயிருக்கிற? அப்ப நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு மலையின் உயரத்திற்கு உனக்கு கீழே போக இயலாது. எப்படி எப்படி அழகா சொல்றேன்னு பாருங்க. மேல எவ்வளவு போக முடியும், நீ விண்வெளிக்கு போ, செவ்வாய்க்கு போ, எங்க வேணாலும் போ, போக இயலும். இது என்ன சுருங்கும், அதுக்குரிய செட்டிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு போ. ஆனால் அப்படி எல்லாம் போனாலும் இங்க எவ்வளவு உனக்கு போக முடியும்? கீழே ஒரு கிணறு தோன்றோம், ஒரு 40 அடி 80 அடி 100 அடின்னு போர் போடுறோம், அப்படி போடுறோம்ல. இப்படி குறி தோண்டி கொண்டு உனக்கு எவ்வளவு போக இயலும் என்றால் அல்லாஹ் என்ன சொல்றான்? பெருமை அடிக்கிறப்ப சொல்றான். ஒரு மனிதன் பெருமை அடிக்கிறான், என்னத்துக்குடா நீ பெருமை அடிக்கிற? நீ பூமியை தோண்டி ஒரு மலை உயரத்துக்கு உன்னால் போக முடியுமா? நடக்க முடியாத ஒன்றை சொல்லி காட்டி இதை நீ செஞ்சுட்டேன்னு சொன்னா சாதிச்சுட்டேன்னு சொல்லு. அதே ஒரு சின்ன சவால் வர்ற, நீ பெருமை அடிக்கிறீங்கள, சந்திரனுக்கு போய் செவ்வாய்க்கு போக போறீங்கள, நீ இப்படி பெருமை அடிப்பது உண்மையாக இருந்தால், அது தகுதி உனக்கு இருந்தால், இதை செஞ்சு காட்டி நீ வாழுகிற இந்த பூமி அதை குடைந்து ஒரு மலை உயரம்னா ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வைங்க, இமயமலை எல்லாம் 9 கிலோமீட்டர் அவ்வளவு தூரம் வைங்க, பெரிய மலை. ஒரு பெரிய மலை அளவுக்கு நீ கீழே போக முடியுமா உனக்கு? முடியாது. ஒரு காலம் நீ போக முடியாது என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப மேலே எவ்வளவு போகலாம் என்றும் குர்ஆன் சொல்கிறது, போய் கொண்டிருக்கிறான். கீழே போக இயலாதுன்னு சொல்கிறது. எது லேசு? கீழே போற லேசு. அந்த இடத்துல கூட பொத்துன்னு விழுந்துருவோம். கீழே போன அப்படிதான் மனுஷன் நினைச்சான். இப்ப ஆராய்ச்சி பண்ணி மனிதன் எவ்வளவு போயிருக்கான்னு கேட்டா, சவுத் ஆப்பிரிக்காவுல ஒரு சுரங்கம் இருக்கு, தங்க சுரங்கம். பெட்டி எடுப்பதற்காக கீழே போய் எடுக்கிறான்ல, அதனுடைய ஆழம் வந்து 3.3, 3.25 கிலோமீட்டர் வைங்க. 3.25 கிலோமீட்டருக்கு போயிருக்கிறான், ஆழம் தோண்டி இருக்கிறான். அது கூட சரியான கணக்கு கிடையாது. ஏன்னு கேட்டா அளவு வந்து கடல் மட்டத்தை தான் பார்க்கணும். மேல அப்படி குவிச்சு வச்சிருந்தான்னு வைங்களா, அது கணக்குல இருக்கக்கூடாது. கடல் மட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1.75 கிலோ, 1700 மீட்டர் தான் வருது, 1.75 கிலோமீட்டர். மனிதன் போன அதிக ஆழம் எவ்வளவு என்று சொன்னால் 1700 மீட்டர் அளவுக்கு போயிருக்கிறான். அதுக்கு மேல போகல, மலை அளவுக்கு போக இயலாதுன்னு குர்ஆன் சொல்கிறது.
14 நூற்றாண்டு ஓடி போச்சு. இப்ப கூட விஞ்ஞானிகள்கிட்ட கேளுங்க, அதுக்கு மேல போக ஏழுமாண்டு ஏழாது. ஏன் ஏழாது? கீழே போனா இப்ப 1700லயே 57 டிகிரி வெப்பம் இருக்குங்கிறான். இப்ப 40 இருக்குல்ல, கீழே நெருப்பு குழம்புகள்லாம் இருக்கிறது, பயங்கரமான பிரச்சனை எல்லாம் பூமிக்குள்ள இருக்கிறது. நீ கீழே போனீங்கன்னா இந்த 1700 மீட்டர் கீழே போயிருக்கான அந்த சுரங்கம், அதுக்கு போனீங்கன்னு சொன்னா முற்றிலும் குளிரூட்டப்பட்டு வச்சிருந்தும் கூட அங்க போய் இருக்க முடியல. உடம்பெல்லாம் சுட்டு 57 டிகிரின்னா என்ன? இப்ப இருக்கிற வெப்பத்தை விட ஒரு பாதி சேர்த்துக்கிறீங்க. அது பூமியில எந்த பகுதியிலும் அந்த மாதிரி வெப்பம் கிடையாது. மேற்பரப்புல அவ்வளவு பெரிய வெப்பம் கீழே இருக்குன்னு அவன் போக முடியுமா? கீழே போகும் பொழுது நம்முடைய வெயிட் அதிகரிக்கும், ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கிற காரணத்தினால ரொம்ப போட்டு இழுக்கும். எடைங்கிறதானே நமக்கு என்ன, செவ்வாயில போய் சந்திரன் நமக்கு எடை இருக்கா? சந்திரனுக்கு நம்ம போனோமேயானால், நம்ம ஒரு திராசுல உட்கார வச்சோமேயானால் நமக்கு எடை கிடையாது. எடைனால என்ன? பூமி நம்மளை பிடிச்சி இழுக்குது பாருங்க, இழுக்கிற சக்தி, அதை வச்சுதான் எடை என்று சொல்கிறோம். அப்ப பூமி நம்மளை இழுக்கிற காரணத்தினால மேல இருக்கும்போது ஒரு கணக்கான அளவுக்கு தாங்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். உள்ள போனா 60 கிலோ உள்ள ஒருத்தன் உள்ள போனான்னு வைங்க, 120 கிலோ ஆயிரும், டபுள் எடையாயிரும். அவனை பிடிச்சி இழுக்கிறோம். இழுப்புல ஒரு தராசுல வச்சுக்கிறோமே, ஒரு 60 கிலோ பொருளை தராசுல வைக்கிறீங்க, 60 கிலோ காட்டும். வச்சுப்புட்டு ஒரு 60 கிலோ அளவுக்கு அமுக்குறீங்கன்னு வைங்க, மேல 120 போயிரும்ல. நீங்க நின்று ஒரு அமுக்குன்னு அமுக்குறீங்க, அது 60 கிலோ பொருள் தான். இப்ப 120 கிலோ ஆகுதா இல்லையா? அந்த வேலை நடக்கும். இப்ப 60 கிலோ எடை உள்ள ஒரு ஆள் கீழே போனான்னு சொன்னா போக போக 65, 70, 120 போனா என்ன ஒரு சட்னி ஆயிரும். அவன் எடையை அவன் நசுக்கி சாவடிச்சிடும். திமிங்கலம் இருக்குல்ல, கடலுக்குள்ள இருக்கிற திமிங்கலம் பூமிக்கு வெளியே வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய வெயிட் தாங்க முடியாம செத்துரும் நசுங்கி. ஏன்? அது பால் ஊட்டி திருங்கி, காத்து பிரச்சனை எல்லாம் கிடையாது. நம்மள மாதிரி காத்துல இருந்து ஆக்சிஜன் எடுத்து வாழக்கூடியதுதான், மீன் மாதிரி இருந்து சாகக்கூடிய தன்மை கிடையாது. ஆனாலும் செத்துரும். ஏன் செத்துரும் என்றால் அதனுடைய கணம் வெயிட் அதிகரிக்கும். தண்ணியில வெயிட் கம்மி தானே, தண்ணிக்குள்ள இருக்கும் அதனுடைய வெயிட் கம்மியா இருக்கும். நீங்க தண்ணியில ஒரு ஆள் தூக்கி பாருங்களேன், 60 கிலோ உள்ள தூங்கினாலும் 30 கிலோ தான் இருப்பான். கையில தூக்கி தண்ணிக்குள்ள தூக்கி பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வேலை தூக்கினா தான் கையை எப்படி அமுக்குவான். அப்ப தண்ணீர்ல நிற்கும் பொழுது வேற கம்மியா இருக்குல்ல, அதுக்கு ஏற்றதாக அந்த திமிங்கலம் இருக்கிறது. தரையில தூக்கி போட்டா டபுள் எடையா போயிடுது, அது நசுக்கி செத்துரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில சொல்றான், கீழே போக போக வெப்பமும் ஜாஸ்தி, உன் வெயிட்டு கூடி போயிடும், மூச்சு தவறு ஏற்படும். அப்ப எந்த ஒரு கருவிகளை கொண்டும் உள்ள போக முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குங்கிறத முகம்மதுக்கு சொல்ல இயலுமா? 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத ஒரு ஆளு பூமி கீழே உனக்கு போக முடியாது, மேலே எவ்வளவு போகலாம், எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் சிந்திக்க மாட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்க? இது வந்து மனுஷன் எப்படி சொல்லிருக்க முடியும்? அப்ப அவனே அந்த காலத்துல அரபிகள் என்ன செஞ்சான, நபிகள் நாயகத்தை எதிர்க்கும் போது இது மனித சொல்லு இல்லேன்ட்டான்.
மகாதா கவுலுல் பஷர், இது மனித சொல் கிடையாது. அவனை வியந்தான், அவனை விட லட்சம் மடங்கு நாம வியக்கணும். ஏன்? அவன் நடையை வைத்து வியந்தான், அவனுடைய ரசனையை வைத்து ராகத்தை வைத்து வியந்து சொன்னான். இப்ப நம்ம எப்படி சொல்லணும்? ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இது மனிதனுடைய சொல்லின் தரத்தில் இருக்கவே இல்லை, படைச்ச இறைவன் சொன்னால் எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்தில் தான் இருக்கிறது. இதுக்கு தான் இந்த குரானை வெளியிடுறோம் மக்கள்கிட்ட. இது எப்ப ஒண்ணு சேர்த்திருக்க வேண்டும். குரானுக்கு தமிழாக்கம், நாங்கெல்லாம் சிறுவர்களா இருக்கக்கூடிய நேரத்தில் குரான் தமிழாக்கம் படிச்சது இல்லை. ஏன் வரல? குரானுக்கு தமிழாக்கம் வரல. வேற என்ன வந்தது? இஸ்லாமியங்கிற பெயர்ல கட்டுக்கதைகளை எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். நாங்கெல்லாம் சிறுவர்களா இருக்கும் பொழுது திருமுடி இறக்கணும் அது இதுன்னு ஒண்ணு சொல்லி தருவார்கள். அது என்ன அது இதுங்கிறீங்க? நபிகள் நாயகம் பிறந்தவன அவங்களுக்கு மொட்டை அடிச்சாங்களாம். அந்த மொட்டை அடிக்கிறதுக்கு மலக்கு வந்தாராம், ஜிப்ரீல் வந்தாராங்க, அந்த கத்தியை கொண்டுட்டு லட்சம் லட்சம் மலக்குகள் வந்தாங்களாம். மொட்டை அடிச்சு போட்டவன அந்த முடி உனக்கு எனக்குன்னு சண்டை போட்டு ஒரு முடிய பல நூறு வானவர்கள் பங்கு போற அளவுக்கு போட்டி போய் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்று சொல்லி இதை திங்கள் வெள்ளி இரவு உட்கார்ந்து படிச்சோம் நாங்கெல்லாம். இஸ்லாமியங்கிற பெயர்ல குரானை படிக்கவில்லை, இந்த கட்டுக்கதைகளை நமக்கு சொல்லி தந்தார்கள். திருமுடி இறக்கண அது இது, தலபாத்தியா, முகமது ஹனிபா யுத்த சரித்திரம், பப்பரத்தியார் அம்மான, இது மாதிரியான புஸ்தகங்கள், வெள்ளாட்டி மசாலா, நூறு மசாலா, கசுசுல் அம்பியா, இந்த மாதிரி கட்டுக்கதைகளை தான் இஸ்லாம் என்று சொன்னார்களே தவிர, நாங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது குரான் தமிழில் வரல. வரலன்றாலும் பரவாயில்லை, வரக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. காபிர் பாஷையில் இப்படி மொழிபெயர்க்கிற குரான, அது தமிழ் வந்து காபிர் பாஷையாம். அப்ப தமிழ் காபிர், அபூஜஹல் அரபி தான் பேசணும், அரபி காபிர் பாஷை இல்ல. அப்ப அந்த காபிர்களுடைய பாஷையில குரான வந்துச்சு. ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி இந்த அரபி யார் பாஷை? அபூஜஹல் பாஷை, அபூலஹப் பாஷை, அத்தனை காபிருக்கு அதுதான் பாஷை. அந்த பாஷையில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி இருக்கிறான். இவங்க என்ன பண்ணாங்க? ஓ, தமிழ்ல மொழிபெயர்க்க கூடாது, காபிர் பாஷை, காபிர் பாஷையில வேதத்தை மொழிபெயர்க்கிறவா அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்து எவனாச்சும் மொழிபெயர்க்க வந்தால் அவனை அமுக்கிட்டாங்க. ஏன்? மொழிபெயர்த்த ஆட்டங்கள் எல்லாமே பேசிக்கே போயிடும். இவங்க எதை இஸ்லாம்னு காட்டி வச்சிருந்தாங்களோ அதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. உங்க நாட்டுல அத்துவைதம் சொல்றவங்க இருக்கானா இல்லையா? உங்க நாட்டுல உலகத்துல பாருங்களேன், இந்த 20ஆம் நூற்றாண்டுல கூட இஸ்லாம்ங்கிற பேர்ல ஒருத்தன் பேசுறான். நாங்க சிரிக்க, நாங்க தமாஷா ஒரு பொழுது போனா என்ன செய்வோம்? அதை போற ராவுத்தரப்பா பொரிச்ச மீனை தண்ணியில விட்டாங்கிறான். அதை உட்கார்ந்து திரும்பி கேட்டுட்டு இருக்காங்க. ராவுத்தரப்பா இருந்தாங்களாம், மீனை பிடிச்சாங்களாம், பொரிச்ச மீன் இருந்துச்சா தண்ணியில விட்டாங்களாம், ஓடுனுச்சா, அதை ஒரு யோசிக்கிறமா ஒருத்தன் சொல்றான். அட இப்படி கூறுக, எவன்டா ராவுத்தரப்பா, என்னடா பொரிச்ச மீன், எங்கடா இதெல்லாம் பாத்தீங்க? அப்ப இப்படி எவனா சொல்லி வச்சதையெல்லாம் மார்க்கம்னு சொல்லிட்டு இருந்தானே, அதுல நிக்குமா?
அதனால இந்த குர்ஆன் வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைந்தால் இந்த கதையெல்லாம் எடுபடுமா? இந்த மாதிரி சொல்லக்கூடியவன் எல்லாம் உங்க நாட்டில் இருக்கிறான். அவனை எல்லாம் எதிர்க்க மாட்டார்கள். ஏன் அவன் எதிர்க்கிறான்? அவனால் ஒரு என்ன கேடு? உன் செக்ஷன் நீ சம்பாதிக்க, என் செக்ஷன் நான் சம்பாதிக்க, என்ன கேடுன்னு பங்கு வச்சுக்கிட்டாங்க. தரிக்கா நமக்கு, மதுகம் உனக்கு, தாயத்து உனக்கு, சூனியம் உனக்கு, அத்வைதம் எனக்கு பிரிச்சுக்கிட்டானுவ. ஷேர் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருந்தா ஏன் எதிர்க்கிறான்? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு குலம் எதிர்க்க மாட்டான். இது வந்தா மட்டும்தான் நீ தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக பாருங்க, அம்புட்டு பேர் என்ன சேருவான். அவங்கள சேரக்கூடிய ஆட்கள் அவங்களும் எத்தனை சண்டை. தௌஹீத் ஜமாத்துன்னு வந்த ஒண்ணு மாத்திரம் பாத்தீங்கன்னா அல்ல அப்படி பிரிச்சு காட்டுறான். இது ஒண்ணுதான் நெருப்பு, அழிச்சு விடும் எல்லாத்தையும், எல்லாத்தையுமே சுட்டு எரித்து விடும். அந்த ஒரு அடிப்படையில் தான் எதிர்க்கிறார்கள் என்று விளங்கிக் கொள்ளணும். குர்ஆனை எதிர்க்கிற காரணம் என்ன? இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் வந்து விளங்கிக் கொள்வார்கள். இன்னொன்னு பாருங்க, ஒரு வசனம் குர்ஆன்ல நம்ம தேனியை பத்தி விளங்கிருக்கோம். பல தடவை சொன்ன விஷயம் தான். தேனிங்கிறது நம்ம ஒரு தேனின்னு ஒரு கொசு இருக்குது. திருக்குர்ஆன்ல அந்த பேர்ல ஒரு சூறாவும் இருக்குது. அந்நகல், நகல்னா தேனி, தேனி கொசு. அந்த தேனிங்கிற பேர்ல குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்குது. அதுக்காக அந்த அத்தியாயம் பூரா தேனியை பத்தி இருக்காது, ரெண்டு வசனத்தில் அதை பத்தி இருக்கு. அதனால அது பேர். அந்த சூறாவில நிறைய மேட்டர்கள் இருக்கும். அதுல இரண்டே இரண்டு வசனத்துல வந்து தேனீக்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை மட்டும் ஒருத்தன் படித்தானேயானால் இது அந்த எழுத படிக்க தெரியாத 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த அறியாமை கால மக்களை சேர்ந்த ஒருவர் சொன்னது இல்லை, சொல்லி இருக்கவே முடியவே முடியாது. இது பெரிய ஜீனியஸ் தான் சொல்லியிருக்க முடியும், அந்த காலத்தில் எந்த ஜீனியஸ் சொல்லியிருக்க முடியாது. அப்ப முகமதை படைத்த இறைவன் தான் சொல்லியிருக்க முடியுங்கிற முடிவுக்கு வருவான். அப்படி என்ன இருக்கிறது? குர்ஆன் சொல்லுகிறது பாருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவுஹா ரப்புக இலன் நஹ்லி, உமது இறைவன் தேனீக்களுக்கு செய்தி அறிவித்தான். இறைவன் வந்து தேனீக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தானா. அது நமக்கு தெரியாது. இறைவன் என்ன மாதிரி வேணாலும் கொடுப்பான், யாரோடையும் பேசுவான், எப்படி வேணாலும் ப்ரோக்ராம் பண்ணுவான். ஏதோ ஒரு வகையில் தேனிக்கு என்ன செய்யறான், ஒரு மெசேஜ் அனுப்புறான். மெசேஜ் அனுப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, நீ மலைகள்ல உன் கூட்ட கட்டிக்க, மரத்துல கட்டிக்க, மனிதர்கள் உருவாக்குற கட்டடங்கள் இருக்கு அதனோட கூட்ட கட்டிக்க, எல்லா இடத்திலும் கூட்ட கட்டி வாழ்ந்துக்க என்று தேனீக்களுக்கு இறைவன் சொன்னான். இப்படி ஆரம்பிக்கிற வசனம். அடுத்து என்ன வருதுன்னா, சும்மா குள்ளி மின்குள்ளி சமராத், எல்லா கனிகளையும் நல்லா போய் சாப்பிடு, எல்லா கனிகளையும் சாப்பிடு அப்படின்னு சொல்றான். அப்ப தேனீக்களை பொறுத்த நம்ம என்ன வச்சிருக்கோம் என்று கேட்டால், தேனீக்கள் வந்து மலர்கள்ல இருந்து குளுக்கோஸை எடுத்துட்டு வருது, அல்லது கனிகள்ல இருந்து அந்த குளுக்கோஸை எடுத்துக்கொண்டு வருகிறது. எடுத்துக்கொண்டு வந்து தேனீக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கூடுகள்ல சேர்த்து அதுல இருந்து என்ன செய்கிறது, தேனை உற்பத்தி பண்ணுகிறது அப்படின்னு நினைக்கிறோம்ல. குர்ஆன் சொல்லுகிறது, தேனீக்களுக்கு சொல்லுகிறது, நீ போய் கனிகளை எல்லாம் சாப்பிடு, மலர்கள் உள்ள குளுக்கோஸ் எல்லாம் சாப்பிடு. சாப்பிட்ட பிறகு யக்ருஜு மின் புத்தூனிஹா, ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு, அதனுடைய வயிறுகளில் இருந்து மாறுபட்ட நிறங்களை கொண்ட ஒரு பானம் வெளிப்படுகிறது. அப்ப தேனீக்கள் வந்து எப்படி தேன் வருது என்று சொன்னால், அது வாயிலிருந்து கொண்டு கக்கி தேனை சேமிப்பது இல்லை, அது பசிக்கு சாப்பிடுது. தேனீக்கள் என்ன சாப்பிடுது? பழங்களை சாப்பிடுவது, மலர்களில் போய் உட்கார்ந்து சாப்பிடுவதெல்லாம் அதனுடைய வயிற்று பசிக்காக சாப்பிடுகிறது. சாப்பிட்ட தேன், அந்த குளுக்கோஸ், அந்த இனிப்பான பானங்கள் உள்ள போன பிறகு அந்த தேனுடைய குடல்லையாக்கு இந்த தேனை உற்பத்தி பண்ணக்கூடிய மிஷின் இருக்கிறது. அது அந்த ரசாயன மாற்றம் செய்து அதுக்கு வயிற்றுல இருந்து வெளியேறுது. வயிற்றுல எப்படி வெளியேறுது? மனிதனுக்கெல்லாம் ஒரு மலை குடல் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இல்லாம தேனீக்களுக்கு இரண்டு துவாரங்கள் இருக்கிறது. ஒன்னு கழிவு வெளியேறுவதற்கான துவாரம், இன்னொன்று வந்து அந்த தேனாக மாற்றி அனுப்புற ஒரு துவாரம். அப்ப தேனீக்கள் தேனை சாப்பிடுது, சாப்பிட்ட பிறகு வயிற்றுக்குள்ள போய் ஒரு உருமாற்றம் ஏற்படுகிறது. அதுக்கு பிறகு இன்னொரு துவாரத்தின் வழியாக அந்த தேன் வந்து கீழே சொட்டு சொட்டா இறங்குகிறது. அப்ப தேனீக்களுடைய உடலுக்குள்ள தேனாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறான், இப்ப கண்டுபிடிச்சு சொல்றான். இப்ப பெரிய பெரிய பூத கண்ணாடிகளை வைத்து பார்த்தீர்களே ஆனால் தேனியுடைய பின்புறத்திலிருந்து அது அப்படியே கசிந்து சின்ன சின்ன சொட்டாக தேன் கூட்டில் இறங்குற வரைக்கும் பார்த்து விட்டான். அப்ப அவ்வளவு பெரிய அறிவியல் விஷயத்தை வந்து இன்னைக்கு சொல்றான். அன்னைக்கு இது யாருக்கு தெரியும்? 1400 வருஷத்துக்கு முன்னாடி தேனீக்கள் வந்து வாயிலிருந்து எடுத்துட்டு போய் சேமிச்சு வச்சு அந்த கூட்டுல தான் தேனை உற்பத்தி பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குன்னு நினைத்துக் கொண்டிருந்தார்கள். வயிற்றுல யாருக்கு இருக்கிறது, வயிற்றுல வெளிப்படுது. அப்ப இதை வந்து முகமது எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கு கஷ்டப்பட்டு கண்டுபிடித்திருக்க இந்த சித்தாந்தத்தை முகமது எப்படி சொல்ல முடியும்? அது மாத்திரம் இல்ல, ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக்கு துலுலா, தேனிக்கு நான் சொன்னேன், அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, தேனிக்கு சொன்னேன் நீ அல்லாஹ்வுடைய பாதையில ரொம்ப அசால்ட்டாக நீ பிரயாணப்படு. அந்த தேனீக்களுக்கு வந்து பிரயாணம் வந்து ரொம்ப எளிதானது. உலகத்தில் உள்ள ஜீவராசிகள்லயே தேனீக்கள் மாதிரி எளிதாக பிரயாணம் செய்யக்கூடியது கிடையாது. அவ்வளவு பெரிய புரோகிராம் அதுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? லட்சோப லட்சம் கிலோமீட்டருக்கு போனாலும் சரசரசன்னு போய்விட்டு அதை எடுத்து ஒடியாந்துரும். நம்ம தரையில போறதுக்கே நம்ம தடுமாறுறோம். அங்க சிக்னல் இங்க சிக்னல் லெப்டா ரைட்டான்னு பார்த்தா வர முடியுது. ஆகாயத்துல எந்த விதமான சிக்னலுமே இல்ல. அதுவும் பல லட்சம் கிலோமீட்டர்களுக்கு போனாலும் சரி, பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு போனாலும் சரி, போய்விட்டு தன்னுடைய கூட்டுக்கு எளிதாக ரொம்ப அசால்ட்டா அப்படி ஒடியாந்துருமா. அப்ப தேனீகளுக்கு இந்த பாதையை அறியக்கூடிய திறன் ஜாஸ்தியா இருக்குது. அசால்ட்டா போன அர்த்தம் பல குறுக்கு வழிகளை கண்டுபிடிச்சு போயிடுவான். இதை ஆராய்ச்சி பண்றாங்க.